முத்தழகு, என்னப்பா இது? மறுபடியும் இவங்களை இங்கேயே கூட்டிட்டு வந்துட்டேன்.
வாங்க அக்கா. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு போகாம இருந்திருந்தா நான் பயந்த மாதிரியே நடந்திருக்கும்.
ஐயோ, அப்படி ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா பழியெல்லாம் ஓன் தலைமையில விழுந்திருக்கும்.
பின்ன
இத பாருங்கம்மா, நீங்க ஏதாச்சும் கப்பல்ல இருந்து விழுந்துட்டீங்களா? இல்ல உல்லாச பயணிகளோட படகுல ஏறி போகும்போது தவறி விழுந்துட்டீங்களா? எப்படி நடுக்கடலுக்குள்ள வந்தீங்க? என் தம்பி வலைக்குள்ள சிக்கினீங்க? சொல்லுங்கம்மா, ஏதாவது பேசுங்கம்மா.
இந்த பாருங்க, நீங்க எப்படி கடலுக்குள்ள இருந்து வந்தீங்கன்னு சொல்ல வேண்டாம். நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அப்பா அம்மா பேர் என்ன, எந்த ஊரு, என்ன பாஷை பேசுறீங்கன்னாலும் சொல்லுங்களேன்.
அம்மாடி, உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணு இந்த குப்பத்துக்குள்ள இருந்தீங்கன்னா ஆபத்து உங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் தான்.
நீங்க என்ன ஊமையா? பேச வராதா? தமிழா, தெலுங்கா, கன்னடமா, மலையாளமா, அமெரிக்கா, பாம்பே, ஏபிசிடி பாஷை, ஃபாஜின் இங்கிலீஷ்? எக்கோ நான் பேசுனது ஏதோ ஒண்ணு புரிஞ்சிடுச்சு, சிரிச்சிட்டாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போய் நீங்க இங்க இருக்கிறதா சொல்றேன். அப்படி யாராவது உங்களை தேடிட்டு வந்தாங்கன்னா அவங்களே உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க. சரி, நான் போலீஸுக்கு போல. உங்களை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது. நாங்க ஓலை குடிசையில இருந்தாலும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சாலும் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க சம்பாதிச்சுட்டு இருக்கோம். நாங்க யாருக்கும் பயந்ததில்லை, எங்க தகுதிக்கு மேல இருக்கிற எந்த பொருள் மேலையும் ஆசைப்பட்டதும் இல்லை. நாங்க நிம்மதியா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க யாருன்னு சொல்ல வேண்டாம். எங்க சந்தோஷத்தை கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க யாருன்னு சொல்ல வேண்டாம். எங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை உண்டாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க யாருன்னு சொல்ல நில்லுங்க, நான் போலீஸ்க்கு போல, நீங்க யாருன்னு சொல்ல வேணாம். வாங்க வீட்டுக்கு போலாம். மரணத்தை தேடி நீங்க போனாலும் நீங்க வாழணும்னு உங்க தலையில எழுதியிருந்தா அது உங்களை நெருங்காது. கடவுள் உங்களை காப்பாத்த என்ன அனுப்புனது இப்படி பாதியில உங்களை அனுப்புறதுக்காக இல்ல, உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கத்தான். நீங்களே உங்களை பத்தி சொல்ற வரைக்கும் நான் எதுவும் கேட்க மாட்டேன். வாங்க போலாம். என்னங்க உங்களை அங்கெல்லாம் தேடிட்டு இருக்க, இங்க உட்காந்துட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்காகவா? ஏ
உங்ககிட்ட தனியா பேசணும்.
தனியா என்கிட்ட என்ன?
முத்தழகு, தற்கொலை பண்ணிக்க கடல்ல குதிச்ச என்ன நீங்க காப்பாத்தி மறுவாழ்வு கொடுத்தீங்க.
என்னங்க?
என்கிட்ட தகாத முறையில நடந்துக்க முயற்சி பண்ணவன அடிச்சு என் மானத்தை காப்பாத்துனீங்க. உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் என் கண்ணுல கண்ணீரே வராம பாத்துக்குவேன்னு சொல்லிருக்கீங்க. இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் நான் உங்க கூடவே இருக்கணும்.
ஐயோ, என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆக வேணாமா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாலஞ்சு குழந்தைங்க, நாலஞ்சு வேண்டாம், ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா ஆகணுமா? அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி நீங்க பாட்டி ஆக வேணாமா? அதெல்லாம் விட்டுட்டு என்னமோ என் கூட வாழ்நாள் பூராவும் தங்க போறீங்களா? என்னங்க என்னென்னமோ வளர்றீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் வாழத்தான் போறேன்.
என் பேரனுக்கு தாத்தா இந்த முத்தழகு, என் குழந்தைக்கு அப்பா இந்த முத்தழகு,
என்ன
எனக்கு புருஷன் இந்த முத்தழகு.
முடியாது? இல்ல
எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது உங்க கூட தான்.
ஏங்க ஏங்க இப்படி உளறீங்க? கப்பலுக்கும் கட்டுமரத்தும் ஒத்து வருங்களா? உங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒசரத்துல உட்கார வச்சு கீழே இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய என்ன உங்க பக்கத்துல உட்கார சொல்றீங்களே? வேண்டாம்,
நான் இந்த உலகத்துல வாழணும்னு நினைச்சா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிங்க.
முடியாதுங்க, முடியாது.
நான் தூங்கும் போதெல்லாம் I love you I love யூன்னு சொல்வீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? நான் உன்னை காதலிக்கிறேன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு பல தடவை I love யூன்னு சொல்லிட்டு இப்ப ஏன் பயப்படுறீங்க?
ஐயோ, அர்த்தம் தெரியாம புரியாம சொல்லியிருப்பேன், அதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் தான் உங்க மனைவின்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன், இது நடக்காது.
இந்த கடல்ல இருந்து தானே என்னை காப்பாத்தி கொண்டு வந்தீங்க. என்னை ஏத்துக்கிறதா இருந்தா வைதேகின்னு கூப்பிடுங்க, இல்ல இதே கடல்ல விழுந்து என் உயிரை விட்டுருவேன்.
என்னங்க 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 எங்களை மாதிரி கோடிக்கணக்கான மீனவர்களை வாழ வைக்க இந்த கடல்ல நீ சாகக்கூடாது. நீங்களாம் உங்க பூமியை வீட்டுக்கும் விவசாயத்துக்கும் பிரிச்சு பங்கு போட்டுக்குவீங்க. ஆனா எப்பவும் யாராலையும் பிரிக்க முடியாது. எங்க பூமியை பாருங்க. சம்பாதிச்ச போதும் சொல்றவனை பார்த்திருக்கீங்களா? ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா பத்தாயிரம் ரூபாய் காசு போடுவான், பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா லட்சத்துக்கு காசு போடுவான், லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் கோடி காசு போடுவான். ஆனா இன்னைக்கு சம்பாதிச்சது போதும் திரும்புற ஒரே ஆள் இந்த மீனவன் தான். கடலோட ஆழம் தெரிஞ்சுதான் நாங்க உள்ள இறங்குறோம். உள்ள இறங்குற நாங்க சும்மா திரும்பி வர மாட்டோம். இப்போ ஆழம் தெரிஞ்சுதான் நான் சொல்றேன், நீ எந்த கோட்டையில வாழ்ந்தாலும் சரி, நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
எங்களை பெத்த தாய்க்கு அப்புறம் நாங்க தெய்வமா மதிக்கிற இந்த கடல் தாய் மேல சத்தியமா சொல்றேன், என்ன தவிர வேற ஒருத்தவங்க கழுத்தை தாலி கட்ட முடியாது. இப்ப சொல்லு, நீ யாரு, எதுக்காக தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ண?
கட்டின புருஷன் கிட்ட பொண்டாட்டி எதையும் மறைக்க மாட்டா. என் கழுத்துல மூணு முடிச்சு போடுங்க, நான் யாருன்னு சொல்றேன்.
சமந்தி, என் பொண்ணு திரும்பி வந்ததுல என்னை விட நீங்க தான் அதிக சந்தோஷப்படுவீங்க.
மன்னிச்சுக்கங்க, நான் உங்க நண்பனா பார்ட்னரா இருக்க விரும்புறேனே தவிர சம்பந்தியா இருக்க விரும்பல.
செந்தில்நாதன்,
ம் முப்பது நாளா உன் பொண்ணு ஒரு குப்பத்துல, அதுவும் ஒரு கட்டுமரக்காரனோட இருந்துட்டு வந்திருக்கா. அவளை அவன் தொடாம வச்சிருக்கலாம், அதை நீ நானும் வேணா நம்பலாம். ஆனா ஊர் நம்பாது. என் பையனை உன் பொண்ணுக்கு ரெண்டாவது புருஷனா கொடுக்கறதுக்கு நான் ஒண்ணும் ஏழை இல்லை, கோடீஸ்வரன்.
செந்தில்நாதன்!
இந்த கோபத்தை என்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு உன் பொண்ணுகிட்ட போய் காட்டு.
ராஜமாணிக்கம். அப்பா, உங்க புள்ளைய நீங்க என்ன வேணா கண்டீங்க, ஆனா என் பொண்ணு விஷயத்துல தயவு செஞ்சு தலையிடாதீங்க.
முத்தழகரை தொட்டுட்டான்னு சந்தேகப்பட்டீங்களாப்பா? கல்யாணத்துக்கு முன்னாடியே தொட முத்தழகு ஒண்ணும் கோடீஸ்வரன் இல்ல, ஏழை.
என்ன பேசுற?
இந்த ஜென்மத்துல இருக்க கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா முத்தழகுதான் எனக்கு புருஷன்.
ராஜா ராஜமாணிக்கத்துக்கு பிறந்த பொண்ணு ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உயிரோட இருக்க மாட்டா.
என் தாத்தா ராஜா ரத்னவேலோட ஒரே பேத்தி ஒரு கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உயிரோட இருக்க மாட்டா.
பிறந்ததுல இருந்து வாயை திறக்காத நீயா இவ்வளவு பேசுற?
பணக்காரங்களோட இருந்தப்போ புத்தி இல்லாம இருந்த, ஏழைங்களோட சேர்ந்த உடனே தெளிவாயிட்டேன்.
நீ பேசல, உன் காதல் பேசுது. ஏழைங்களை பத்தி பேசுன உன்னை என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்.
உங்களை சுத்தி கோடீஸ்வரங்க இருந்தா தான் உங்களுக்கு பிடிக்கும், என்னை சுத்தி ஏழைங்க இருந்தா தான் எனக்கு பிடிக்கும்.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கோட்டைக்குள்ள குப்பத்தை நுழைய விட மாட்டேன்.
குப்பம் கோட்டையை தேடல, கோட்டை தான் குப்பத்தை தேடுது.
ம்.
உங்களை பார்க்கறதுக்கு டிஐஜி வந்திருக்காரு.
டிஐஜியா?
எஸ், என்ன வேணும்?
உங்க பொண்ணை நீங்க சித்திரவதை பண்றதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
அவ என் பொண்ணு, என்ன வேணா பண்ணுவேன். அடிப்பேன், உதப்பேன், கொலைய பண்ணுவேன்.
சாரி சார், உங்க பொண்ணே நினைச்சாலும் அவங்க தன்னைத்தானே அழிச்சுக்க முடியாது. அப்படியே அவங்க தற்கொலை பண்ணிக்க முயற்சி செஞ்சா அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கு எங்களுக்கு பவர் இருக்கு. அப்படி இருக்கும்போது அடிப்பேன், உதைப்பேன், கொலை பண்ணுவேன்னு சும்மா பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க. ஒன்னு ஒன்னுத்துக்கும் ஒரு செக்ஷன் இருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் கவலை இல்லை, உள்ள தள்ளிடுவேன்.
என் பொண்ணை சித்திரவதை பண்றேன்னு யார் சொன்னது?
அவங்கள பத்து மாதம் சுமந்து பெத்த தாய். ஜாகிரதை. ம்.
என் பொண்ணு இனிமே தொடக்கூடாது, தொட்டா உள்ள போயிடுவீங்க.
ஓ, குடும்பமே அவளுக்கு சப்போர்ட்டா? நான் நினைச்சதை யாராலையும் மாத்த முடியாது.